தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். ஆசிய விளையாட்டுப் போட்டியில் வெள்ளிப் பதக்கத்தை வென்றார் தேவேந்திரன் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். ஆசிய விளையாட்டுப் போட்டியில் வெள்ளிப் பதக்கத்தை வென்றார் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்த சரண் மேகவர்ணம் ஆசிய விளையாட்டுப் போட்டியில் வெள்ளிப் பதக்கத்தை வென்றார். 40 நாடுகளுக்கு மேல் உள்ள விளையாட்டு வீரர்கள் அதில் கலந்து கொண்டார்கள். இந்தியாவின் சார்பில் சரண் மேகவர்ணம் கலந்து கொண்டார். அவர் ஆசிய விளையாட்டுப் போட்டியில் வெள்ளிப் பதக்கத்தை வென்றுள்ளார். தடகள போட்டியில் வெள்ளிப் பதக்கத்தை வென்றுள்ளார். தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்த, தமிழ் குடியை சார்ந்த ஒருவர் ஆசிய விளையாட்டுப் போட்டியில் பதக்கம் வென்றது தமிழ் குடிக்கு, தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்துக்கு பெருமையாகும். தமிழ்நாட்டை சார்ந்த ஒருவர் வெள்ளிப் பதக்கத்தை வென்றுள்ளார். தமிழக அரசு அவருக்கு 5 கோடி ரூபாய் பரிசு வழங்க வேண்டும். என்னவென்று சொன்னால், தெலுங்கானாவை சார்ந்த, தெலுங்கு சமூகத்தை சார்ந்த குகன் செஸ் போட்டியில் சாம்பியன் பட்டம் வென்றதற்கு தமிழ்நாடு அரசு 5 கோடி ரூபாய் நிதி வழங்கியது. அதே போன்று தமிழ்நாட்டை சார்ந்த சரண் மேகவர்ணம் ஆசிய விளையாட்டுப் போட்டியில் வெள்ளிப் பதக்கம் வென்றுள்ளார். அவருக்கு 5 கோடி ரூபாய் பரிசு வழங்க வேண்டும். அடுத்ததாக வீட்டு வசதி வாரியத்தில் அவருக்கு வீடு வழங்க வேண்டும். அரசாங்க வேலை வாய்ப்பு வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.